இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாரதிய ஜனதா கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அமித் மாளவியாவின் அறிக்கை. திமுகவினரின் வெறுப்பு பேச்சுகள் தொடர்கின்றன. முதல்வர் Stalin மகனும் அமைச்சருமான உதயநிதி சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என பேசினார். சுப்ரீம் கோர்ட்டே கண்டித்தது. அதன் பிறகும் திமுகவின் முக்கிய தலைவரான ராஜா இந்து கடவுளையும் இந்தியாவையும் அவதூறாக பேசியிருக்கிறார். இந்தியா ஒரு நாடே இல்லை, ராமருக்கு நாங்கள் எதிரிகள் என்றும் பேசியிருக்கிறார். அவரது பேச்சை இந்தியா கூட்டணி ஏற்றுக்கொள்கிறதா? ராகுலின் மௌனம் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்வதையே உணர்த்துகிறது என அமித் மாளவியா கூறியுள்ளார். சோனியா, ராகுல், பிரியங்கா, கார்கே ஆகியோர் ராஜாவின் பேச்சு பற்றி பதில் சொல்ல வேண்டும் என முன்னாள் மத்திய அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் கூறினார். முன்னதாக முதல்வர் Stalin பிறந்தநாள் விழா கூட்டத்தில் பேசிய ராஜா, இந்தியா எப்போதும் ஒரு நாடாக இருந்தது இல்லை. ஒரு நாடு என்றால் ஒரே மொழி, கலாச்சாரம், பாரம்பரியம் இருக்க வேண்டும். இந்தியா ஒரு நாடு அல்ல, துணைக்கண்டம். நீங்கள் ஒன்றை காட்டி இது கடவுள், இது ராமர் என்பீர்கள், பாரத் மாதா கி ஜெய் என்பீர்கள். நாங்கள் ஒருபோதும் ராமரையும் பாரத மாதாவையும் ஏற்க மாட்டோம். ராமருக்கு எதிரி நாங்கள் என ராஜா கூறினார். ராஜாவின் பேச்சு இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கிறது. எனினும் முக்கிய தலைவர்கள் இது பற்றி வாய் திறக்கவில்லை.